அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியரின் அன்பின் வணக்கம். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ. ஸ்ரீ குருங்கமுனியே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் உத்தராயணம் கிரீஷ்ம ருது மிதுன ஆனி மாதம் 25ஆம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 9 ஜூலை 2025. வளர்பிறை சதுர்தசி இரவு மணி 2:33 வரைக்கும் இருக்கு. அதன் பின் பௌர்ணமி. மூலம் நட்சத்திரம் நாள் முழுவதுமே இருக்கு. நட்சத்திர யோகம் சரியா இல்லை. பிராம நாம யோகம் கரஜி கரணம். இன்று அடியவருள் ஒருவரான அருணகிரியார் குரு பூஜை. அகசு நாழிகை 31:29, தியாஜ்யம் நாழிகை 17:44. இன்றைய புண்ணிய திதி ஆனி மாதம் வளர்பிறை சதுர்தசி. நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்றைய மிதுன லக்ன இருப்பு நாழிகை 1, வினாழிகை 13. சூரிய உதயம் காலை 5:50. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷப ராசியில சுக்கிரன், மிதுன ராசியில சூரியன் குரு, கர்க்கடக ராசியில வக்ரலமையில் புதன், சிம்ம ராசியில செவ்வாய் கேது, தனுர் ராசியில சந்திரன், கும்ப ராசியில வக்ரலமையில் சனி மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை.
நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை எடுத்துட்டோம்னா நமக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நீங்க பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே மிகப்பெரிய முன்னேற்றங்கள் நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ராசிநாதன் செவ்வாயின் பலத்தால் எடுத்த காரியத்தை ரொம்ப அழகாக, தெளிவாக, அற்புதமாக செஞ்சு முடிப்பீங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் போயின்றிருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப கவனமாக, எச்சரிக்கையாக பார்த்து செய்யணும். முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் ரொம்ப ரொம்ப அவசியம். அதே வேளையில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு காணப்படும். பெண்களால் அனுகூலம் அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் அது எல்லாமே காணப்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை.
மிதுன ராசி அன்பர்கள், தொட்டதெல்லாம் தொடங்கும். எல்லா காரியங்களும் நல்லபடியாக இன்னைக்கு உங்களுக்கு நடக்க போகிறது. அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். சுபகாரியங்களில் இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு நமக்கு இன்னைக்கு வந்து சேரும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்கும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா விஷயங்களிலுமே இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள், நல்ல மாற்றமான பலன்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்துமே விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களே, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார ராசிநாதன் சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். மற்ற கிரகங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அனுகூலமாக உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் மனசுக்கு ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷத்தை நிச்சயமான முறையில் இன்றைக்கு கொடுக்கும். எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றத்திற்கான அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு அப்படின்னு நாம் தாராளமாக சொல்லலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்பு. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்கள், திரிகோணம் பலமா அற்புதமா நல்லபடியா அமைஞ்சிருக்கு. புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். மனதிற்குள் இருந்து வந்த வீண் பயம், கவலை ஆகியவை நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா காரியங்களிலுமே இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். அது மாதிரி ஒரு தெய்வ பலம், முக்கியமாக குலதெய்வத்தினுடைய பலம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு.
கன்னியா ராசி அன்பர்களே, கேந்திரங்கள் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. 4ஆம் இடத்துல கோச்சார சந்திரன், சூரியன் குரு பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. வீடு, மண், மனை யோகங்கள், நல்ல ஒரு பாக்கியங்கள், ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாமே நிச்சயமான முறையில் நமக்கு இன்னைக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம் காணப்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பமாக இருந்த பல காரியங்களில் தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களே, தைரியமா தன்னம்பிக்கையோட இன்றைய நாளினை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். சகோதர சகோதரியுடன் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். அதாவது ஒரு நல்ல ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் இது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் அது எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பான முறையில் நமக்கு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு யோகம், பாக்கியம், அதிர்ஷ்டம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களே, சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். கொடுத்த வாக்கினை உங்களால் இன்னைக்கு காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி, மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, இதெல்லாம் நமக்கு இன்னைக்கு நடக்க போகிறது. நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு நமக்கு இன்னைக்கு ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் அதெல்லாமே கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதர சகோதரருடன் இருந்து வந்த கருத்து முரண்பாடுகள் விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி, முன்னேற்றம், பாக்கியம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே நல்ல தகவல்களாக அற்புதமான ஒரு விஷயம் உங்களுக்கு இன்னைக்கு நடக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை.
தனுராசி அன்பர்கள், தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு அனுகூலமாக இன்னைக்கு நடக்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். அரசு அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே இன்றைக்கு வெற்றி பெறும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்களாக இருந்த பல காரியங்களில் தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் தொடங்கும். சுபவிரய செலவுகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக இன்று உங்களுக்கு வந்து சேரும். கொஞ்சம் வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது கவனமாக பார்த்து பயன்படுத்துறது உங்களுக்கு நல்லது. நியூ இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. அது மாதிரி உங்கள் கம்பெனியினுடைய ஷேர் வேல்யூஸ் இன்னைக்கு நல்லபடியாக உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள்ள கொஞ்சம் சிக்கல்கள் உண்டாகலாம். நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து நீக்கு போக்கா நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களே, 5ஆம் இடம் பலமா இருக்கு, 9ஆம் இடம் பலமா இருக்கு. தொட்டதெல்லாம் தொடங்கும். எல்லா காரியங்களுமே இன்னைக்கு உங்களுக்கு அனுகூலமாக நடக்க போகிறது. மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேரும்னு நாம் நம்பலாம். எல்லா காரியங்களுமே உங்களுக்கு இன்னைக்கு அனுகூலமாக நடக்கும். திட்டமிட்ட காரியங்கள் வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். உடல் ஆரோக்கியம் சீரடையும். இந்த வழக்கு சம்பந்தமான விஷயங்களெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பு இன்னைக்கு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு.
மீனராசி அன்பர்களே, தொழில் ஸ்தானத்தை நாம் இன்னைக்கு எடுத்துக்கலாம். மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு வரப்போகுது. சாமி, நான் பார்த்துக்கிட்டு இருந்த வேலை எனக்கு பிடிக்கலை, வேற வேலைக்கு ட்ரை பண்ணலாமான்னா 100% ட்ரை பண்ணலாம். புதிய தொழில் முயற்சிகள் வெற்றி பெறும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். ஒரு புதிய மாற்றத்திற்கான ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, இல்லை நான் எடுக்க முடியலை, இல்லை நாட் ரீச்சபிளில் இருக்குது அப்படின்னா இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். நான் உங்களுக்கு பார்த்துட்டு திரும்பி கட்டாயமாக நான் கூப்பிடுறேன். அதை மாதிரி யாருக்காவது ஜாதகம் எழுதணும், அது நமக்கு பிடிஎஃபாக அனுப்புகிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஜாதக நோட்டு போட்டு எழுதணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். பொருத்தம் பார்க்கணும், உங்களுக்கு இங்கிலீஷில் பொருத்தம் வேணும், இல்லை தமிழில் பொருத்தம் வேணும்னாலும் நீங்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். கட்டணம் என்பது முதல்ல நாம் வாங்க மாட்டோம், பார்த்து கொடுத்ததுக்கு பிறகு தான் வாங்கிப்போம். அவங்கவங்க விருப்பம்தான். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.